மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வழங்கிய தெளிவான ஆணை ஒன்றே: முறைமை மாற்றம். அந்த மாற்றம் மேல்மட்டத்தில் அல்ல, அடித்தளத்திலிருந்தே தொடங்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. அதனால்தான் கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள் குறிப்பாக முன்பள்ளி கல்வியிலிருந்து ஆரம்பிப்பது இந்த அரசாங்கத்தின் சமூக அரசியலின் திசையை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. ஒரு நாட்டின் எதிர்காலம் அதன் குழந்தைகளில் எழுதப்படுகிறது. அந்த எழுத்தின் முதல் வரிகள் உருவாகும் இடம்தான் ஆரம்ப கால குழந்தை பருவம். இதனை உணர்ந்த அரசாங்கம் முன்பள்ளி கல்வியை ஒழுங்கற்ற, புறக்கணிக்கப்பட்ட துறையாக அல்லாது ஒரு தேசிய கட்டமைப்பின் கீழ் கொண்டு வருவதற்கான செயல்பாடுகளை ஆரம்பித்துள்ளது. இதன் ஒரு முக்கிய அடையாளமாக சிறுவர் சுகாதார மேம்பாட்டிற்கான தேசிய தொடர்பாடல் திட்டம் அலரி மாளிகையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி HariniAmarasuriya, ஆரம்பகால குழந்தை பருவ வளர்ச்சி என்பது தனிநபர் வாழ்க்கையை மட்டுமல்ல, சமூகத்தின் முழு எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் காரணி என்பதை வலியுறுத்தினார். ஒரு குழந்தையின் மூளை வளர்ச்சி, உணர்ச்சி நிலை, சமூகமயமாக்கல் போன்ற அடிப்படை அம்சங்கள் 5 வயதுக்குள் உருவாகின்றன. அந்த காலத்தில் கிடைக்கும் அனுபவங்கள், அன்பு, பாதுகாப்பு மற்றும் சூழல் ஒருவரை வாழ்நாள் முழுவதும் வடிவமைக்கும் சக்தி கொண்டவை. அதனால் குழந்தை வளர்ச்சி என்பது பெற்றோரின் பொறுப்பு மட்டுமல்ல, அது சமூகத்தின் கூட்டு பொறுப்பு. ஒரு குழந்தையை நல்ல பிரஜையாக உருவாக்குவதில் பெற்றோர், ஆசிரியர்கள், அயலவர்கள், சமூக அமைப்புகள் என அனைவருக்கும் பங்கு உண்டு. இந்த சமூக பொறுப்பை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் CleanSriLanka போன்ற திட்டங்களின் தலையீடு முக்கியமானதாக அமைகிறது. முன்பள்ளி ஆசிரியர்கள் இங்கு ஒரு சாதாரண தொழிலாளர்கள் அல்ல. அவர்கள் குழந்தையின் வாழ்க்கையில் தாயின் மடியை தொடர்ந்து வரும் முதல் பாதுகாப்பான தோள்கள். ஆசிரியர்களின் பார்வை, வார்த்தை, அணுகுமுறை இவை அனைத்தும் குழந்தையின் மனதில் ஆழமான தடங்களை பதிக்கின்றன. அதனால்தான் முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சியை முறையாகவும் தரநிலையுடனும் முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. முன்பள்ளி கல்வியை ஒரு பொதுவான கலைத்திட்டத்தின் கீழ் கொண்டு வருவதும் அதை ஒரு சிறப்பு கல்வித்துறையாக இனங்காணுவதும் இந்த முறைமை மாற்றத்தின் முக்கிய அங்கங்களாகும். யுனிசெஃப் போன்ற சர்வதேச அமைப்புகளின் தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் தாயின் கருவறையிலிருந்தே குழந்தை ஆரோக்கியம், ஊட்டச்சத்து, மனநலம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பார்க்கும் நீண்டகால பார்வை இத்திட்டத்தின் உள்ளார்ந்த நோக்கமாக உள்ளது. இன்று 3 முதல் 5 வயதுக்குள் உள்ள குழந்தைகளே 2040ஆம் ஆண்டில் நாட்டின் பொறுப்பை ஏற்கும் இளைஞர்களாக மாறுவார்கள். அவர்களை ஆரோக்கியமான, சிந்திக்கும், மனிதநேயமான தலைமுறையாக உருவாக்குவது இன்றைய அரசாங்கத்தின் வரலாற்று பொறுப்பு. முறைமை மாற்றம் என்பது சட்டங்களில் மட்டுமல்ல, அது மனிதனை உருவாக்கும் முறைமையத்திலும் நிகழ வேண்டும். அந்த மாற்றத்தின் தொடக்கம்தான் முன்பள்ளி வகுப்பறை.